ஒரு ஊரில் நல்ல தம்பி என்கிற பெரும் பணக்காரர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். ரொம்பவும் நல்லவர். உதவி என்று யார் வந்தாலும் மறுபேச்சு கேட்காமல் உதவக்கூடியவர். குறிப்பாக தன்னுடைய செல்வத்தில் ஒரு பகுதியை அன்னதானத்திற்கு என்று ஒதுக்கி பசி என்று வருவோருக்கு நாள்தோறும் அறுசுவை உணவை வழங்கி வந்தார். தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் அவரது அன்னதான கூடத்திற்கு வந்து உணவு உண்டு பசியாறி சென்றார்கள். இதனால் நல்ல தம்பிக்கு அந்த சுற்று வட்டாரத்தில் நல்ல பெயர். பெயருக்கு ஏற்றாற்போல் ரொம்ப நல்லவராக வாழ்கிறார். அவர் நல்லா இருக்கணும் என்று எல்லோரும் வாழ்த்துவது வழக்கம். நல்ல தம்பி அன்னதானம் வழங்கி வந்த அன்னதான கூடத்தில் சில நேரங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதும். அந்த நேரங்களில் அன்னதான கூடத்திற்கு வெளியே இருந்த திறந்த வெளியிலும் உணவு சமைப்பார்கள். ஒரு முறை அவ்வாறு திறந்த வெளியில் உணவு சமைத்து கொண்டிருந்த பொழுது அந்த வழியாக வானத்தில் மேலே பறந்து சென்ற பருந்து ஒன்று நாகப்பாம்பை கால்களில் இறுக்க பற்றி கொண்டு சென்றது. பருந்தின் கூர்மையான கால் விரல்களில் அகப்பட்டிருந்த பாம்பு வலி பொறுக்க முடியாமல் விஷத்தை கக்கியது. அந்த விஷம் நல்ல தம்பியின் அன்னதான கூடத்தில் திறந்த வெளியில் தயாராகி கொண்டிருந்த சாப்பாட்டில் விழுந்தது. சமையல் செய்து கொண்டிருந்த யாரும் அதை கவனிக்கவில்லை. அன்னதான கூடத்திற்கு சாப்பிட வந்தவர்களுக்கு நாகப்பாம்பின் விஷம் விழுந்த உணவும் பரிமாறப்பட்டது. எல்லோரும் சாப்பிட்டு முடித்த போது யாரும் எதிர்பாராத விதமாக அவர்களில் ஒரு சிலர் மயங்கி விழுந்து இறந்தார்கள். நல்ல தம்பிக்கு ஒன்றும் ஓடவில்லை. என்ன நடந்தது என்பதை அவரால் உடனடியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. பரிமாறப்பட்ட உணவில் ஏதோ விஷம் கலந்திருக்கிறது என்பது மட்டும் புரிந்தது. உடனடியாக அன்னதானம் நிறுத்தப்பட்டது. சமைக்கப்பட்ட எல்லா உணவையும் குழி தோண்டி புதைக்க உத்தரவிட்டார் நல்ல தம்பி. ஆனால் நடந்ததை எண்ணி மிகவும் வருந்தினார். பசியை போக்க வந்தவர்களை இப்படி அநியாயமாக பலி கொடுத்து விட்டேனே என்று அழுது புலம்பினார். உங்களோட புகழை பிடிக்காத யாரோதான் சாப்பாட்டில் விஷம் கலந்திருக்கிறார்கள். காவல்துறையில் புகார் செய்வோம், அவர்கள் அதை பார்த்து கொள்வார்கள். நீங்கள் அழ வேண்டாம் என்று நல்ல தம்பிக்கு எல்லோரும் ஆறுதல் கூறினார்கள். ஆனாலும் இப்படி ஒரு சம்பவம் நடக்க நானும் ஒரு காரணமாகிவிட்டேனே என்று புலம்பினார். நீங்கள் அப்படி யோசிக்காதீங்க. நீங்க பல வருஷமா அன்னதானம் வழங்கி வரீங்க. இன்னைக்கு தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எல்லாம் தலைவிதி. நீங்க இந்த சோகத்துல இருந்து மீண்டு வாங்க, மறுபடியும் அன்னதானம் போடுங்க, எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்துங்க என்று நிறைய பேர் ஆறுதல் சொன்ன பிறகுதான் சகஜ நிலைக்கு வந்தார் நல்ல தம்பி. இது ஒரு புறம் இருக்க யமலோகத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டது.
உணவில் பாம்பின் விஷம் விழுந்து சிலர் இறந்து போனதால் உண்டான பாவத்தை யாருடைய கணக்கில் வரவு வைப்பது என்கிற கேள்வி எழுந்ததுதான் அதற்கு காரணம். நல்ல தம்பியின் கணக்கில் அந்த பாவத்தை வரவு வைத்துவிடலாம் என்றால் அவர்தான் அப்படியொரு காரியத்தை பண்ணவில்லையே. சரி, பருந்து கணக்கில் பாவத்தை எழுதி வைத்துவிடலாம் என்றால் அதுவும் முடியாதே. அதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் திணறி போனது யமலோகம். வேறு வழி தெரியாத யமதர்ம ராஜா சித்திரகுப்தனை அழைத்து கொண்டு நேராக சிவபெருமானிடம் சென்றார். திடீரென்று தன் முன் வந்து நின்ற யமனை பார்த்து, திடீரென்று என்னை தேடி வந்திருக்கிறாயே, என்ன விஷயம் யமா என்று கேட்டார். அதற்கு யமன் நடந்த விவரங்களை சொல்லி, ஐயனே, நல்ல தம்பி கொடுத்த அன்னதானத்தை சாப்பிட்டு சிலர் இறந்துவிட்ட சம்பவத்தில் அதற்கு யார் காரணம், இந்த பாவத்தை யாருடைய கணக்கில் வரவு வைப்பது என்று எனக்கு ஒரே குழப்பம். அன்னதானம் செய்த பணக்காரர் மேலே அந்த பாவ கணக்கை எழுதலாமா, இல்லை சமையல் செய்த சமையல்காரர்கள் மேலே எழுதலாமா? அதுவும் இல்லை என்றால் விஷம் கலந்த அந்த உணவை பரிமாறியவர்கள் மீது எழுதவா என்று குழம்பி ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தவிக்கிறேன். இதற்கு தாங்கள்தான் ஒரு நல்ல தீர்வு சொல்ல வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார். அதற்கு சிவபெருமான், கொஞ்ச நாள் பொறுமையாக இரு, யார் கணக்கில் அந்த பாவத்தை சேர்க்க வேண்டும் என்று நானே உனக்கு சொல்கிறேன். இப்பொழுது இதை பற்றி யோசிக்காமல் செல், உன்னுடைய வழக்கமான பணியை பார் என்று சொல்லி யமனை அனுப்பி வைத்தார். சில நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் அன்னதானத்தில் புகழ்பெற்ற நல்ல தம்பி வாழ்ந்த ஊருக்கு 5 துறவிகள் வந்தார்கள். இவர்கள் வாரம் ஒரு முறை மட்டுமே அரிசி சாதம் சாப்பிடக்கூடியவர்கள். அவர்கள் நல்ல தம்பியின் ஊருக்கு வந்தது 7வது நாள், அதாவது விரதம் முடித்து சாப்பாடு சாப்பிடுகின்ற நாள். சாப்பிடுவதற்கு முன்பாக அந்த ஊரில் உள்ள குளத்தில் நீராடிவிட்டு ஊருக்குள் நுழைந்தார்கள். வழியில் கிழவி ஒருத்தியை அவர்கள் எதிர்கொண்டார்கள். தாயே, நாங்கள் வாரம் ஒரு முறை சாப்பிடுகின்ற வழக்கம் கொண்டவர்கள். இன்னைக்கு தான் நாங்கள் சாப்பிடுற நாள். இந்த ஊரில் எங்கே சாப்பாடு கிடைக்கும் என்று அந்த கிழவியிடம் கேட்டார்கள். அதற்கு அவள், அதோ அங்கே ஒரு பெரிய கட்டடம் தெரியுதில்லையா, அங்கே பெரிய பணக்காரர் ஒருத்தர் தினமும் சாப்பாடு போடுறாரு, அங்கே போய் சாப்பிடுங்க. இந்த நேரத்துல நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். சில நாட்களுக்கு முன்னாடி அந்த அன்னதான கூடத்துல சாப்பிட்ட சிலர் இறந்து போயிட்டாங்க. யாரோ சாப்பாட்டுல விஷம் கலந்துட்டாங்களாம். அந்த சம்பவத்துக்கு பிறகு யாரும் அங்கே சாப்பிட மாட்டாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனாலும் நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போறாங்க. நீங்க வேணும்னா அங்கேயே போய் சாப்பிட்டுக்கோங்க.
நான் என்னோட வீட்டில தான் சாப்பிடுவேன். வெளியில சாப்பிட்டு உடம்புக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன செய்யறது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள் அந்த கிழவி. அந்த துறவிகளும் அந்த கிழவிக்கும் நன்றி சொல்லிவிட்டு அந்த அன்னதான கூடத்திற்கு போனார்கள். குழந்தைகள், தாய்மார்கள், பெரியவர்கள் என்று எல்லோரும் அங்கே மகிழ்ச்சியோடு அன்னதானம் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். பணக்காரரான நல்ல தம்பி அன்னதானம் சாப்பிட வருபவர்களையும் கையெடுத்து கும்பிட்டு வரவேற்று கொண்டிருந்தார். அன்னதானம் சாப்பிட்டு முடித்து வெளியேறியவர்களையும் வாழ்த்தி அனுப்பி வைத்தார். இந்த துறவிகளும் அன்னதான கூடத்திற்குள் நுழைந்தார்கள். அவர்களை உரிய இடத்தில் அமர வைத்து அறுசுவை உணவு வழங்கினார் நல்ல தம்பி. சாமியார்களும் மகிழ்ச்சியோடு சாப்பிட்டு விட்டு நல்ல தம்பியை வாழ்த்திவிட்டு வெளியேறினார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சிவபெருமான் யமனை உடனடியாக அழைத்தார். அவரும் சிவபெருமான் முன்பாக வந்து நின்றார். பிரபு, தாங்கள் அவசரமாக அழைத்தீர்கள், காரணம் என்னவோ என்று கேட்டார். சில நாட்களுக்கு முன்பு நல்ல தம்பியின் அன்னதான கூடத்தில் உணவு சமைக்கப்பட்டு சிலர் இறந்து போன சம்பவத்தில் அந்த பாவ கணக்கை யாருடைய கணக்கில் வரவு வைக்க வேண்டும் என்று கேட்டாயல்லவா? அந்த கணக்கை இந்த கிழவியின் பாவ கணக்கில் சேர்த்துவிடு என்று சொல்லி துறவிகளுக்கு அன்னதானம் போடும் வழியை காண்பித்த கிழவியை கை காட்டினார் சிவபெருமான். சிவபெருமான் இப்படி சொல்ல யமனுக்கு பெரிய அதிர்ச்சி. சுவாமி, அது எப்படி அந்த கிழவியோட பாவ கணக்குல அதை சேர்ப்பது என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், யமனே, எந்த சூழ்நிலையிலும் உதவி செய்யக்கூடியவர்களுக்கு எக்காரணம் கொண்டும் இடையூறு செய்யக்கூடாது. நல்லது செய்பவர்களுக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை. இப்படிப்பட்ட இடையூறு கேடு செய்ய நினைத்தாலே மகா பாவம். இந்த கிழவியும் இந்த வகையில் தன்னை அறியாமல் ஒரு பாவத்தை இன்று செய்துவிட்டாள். அதனால் அந்த பாவ கணக்கை இவள் கணக்கில் வரவு வைத்து கணக்கை முடித்துவிடு என்று உத்தரவிட்டார். இறைவனின் கணக்கை கேட்ட யமன் அந்த பாவ கணக்கை அந்த கிழவி பெயரில் எழுதி கணக்கை முடித்துவிட்டார். சிலர் இருக்கிறார்கள், யாருக்கும் நல்லது நினைக்க மாட்டார்கள். இன்னொருவர் நல்லது செய்ய நினைத்தால் அதை தடுக்கவும் முயற்சி செய்வார்கள். உங்களால் முடிந்தால் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள், இல்லாவிட்டால் ஒதுங்கிவிடுங்கள். இன்னொருவர் அந்த நல்லதை செய்துவிட்டு போகட்டும். அதை விட்டுவிட்டு அவரை தடுக்க நினைத்தால் உங்கள் கணக்கில் நீங்கள் செய்யாத பாவங்களும் வரவு வைக்கப்பட்டுவிடும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.